வாழ்க வளமுடன். அஷ்டாங்க யோகத்தின் ஆறாவது நிலை தாரணை என்று அழைக்கப்படுகிறது. இந்த தாரணை அப்படின்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் வந்து தியானம் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துட்டு அதுல ஒரு பெரிய கருப்பு புள்ளியை வைப்பாங்க. அந்த கருப்பு புள்ளியை வச்சுட்டு அது குங்கும பொட்டு சைஸுக்கு ஒரு கருப்பு புள்ளியை வச்சுட்டு அதையே உத்து நோக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதையே கவனிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் சில சார்ட்லாம் பார்த்து அந்த கவனத்தை செலுத்த சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து தாரணை. அதாவது மனதை ஒரு புள்ளியில் குவித்தல், அதுக்கு பேர் தான் தாரணை அப்படின்னு சொல்லலாம். இது தவத்துக்கு முன்னாடி நிலை. இது வந்து தவம் இல்லை, மெடிடேஷன் கிடையாது. மெடிடேஷன் பண்றதுக்கு முன்னாடி வந்து ப்ரத்தியஹாரம் எந்த அளவுக்கு முக்கியமோ, அதாவது புற உலகத்திலிருந்து ஓரளவுக்கு விடுதலை அடைஞ்சிட்டோம். விடுதலை அடைஞ்சிட்டு இப்போ அகநோக்கி பயணத்தை ஆரம்பிக்கணும். அதற்கு முன்பாக ஒரு புள்ளியில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மனதை செலுத்துவதற்கு பேர் தான் தாரணை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.